ஊடக அறத்தை கடைபிடித்து வரும் News Focus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள்.
ஹிந்தியில் தயாரிக்கப்பட்ட ஒரு படம் சந்தோஷ் அப்படின்ற ஒரு படம் வந்து பல விமர்சனங்களை எதிர்கொண்டுட்டு இருக்கு. அதில் ஒரு பெரிய பாலிடிக்ஸ், அந்த படம் வெளியிட்டதுல ஒரு பெரிய பாலிடிக்ஸ் ஒன்று போயிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, சந்தியா சூரி அப்படிங்கிற ஒரு பெண் இயக்குனர் வந்து பிரிட்டிஷை சேர்ந்தவர், இந்தியாவை சேர்ந்தவர், பிரிட்டிஷில் பிறந்து வந்தவர். நிறைய டாக்குமெண்ட்ரிஸ், ஆவணப்படங்கள் அது மாதிரிலாம் நிறைய எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய நபர். அவங்க வந்து ஹிந்தியில் ஒரு படம் பண்ணுறாங்க, சந்தோஷ் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தினுடைய கதை எப்படின்னா, ஒரு கான்ஸ்டபிள் வந்து இறந்து போகிறார், பணிகள் இருக்க இறந்து போகிறாரு. அந்த வேலையை வந்து அவருடைய மனைவிக்கு கொடுக்கப்படுது. அந்த மனைவி வந்து கான்ஸ்டபிளாக ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ கான்ஸ்டபிளாக ஜாயின் பண்ணோடனே அவருக்கு முதல் முதல்ல கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னா, ஒரு பட்டியலின பெண் வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொலை செய்யப்படுகிறார் யூபியில். அதை இன்வெஸ்டிகேட் பண்ண போகிற டீமில் அந்த லேடி இருக்கிறாங்க. அப்போ அங்கே நடக்கக்கூடிய சாதிய ரீதியான கொடுமை, மத ரீதியாக கொடுமை, ஆளும் வர்க்கம் உள்ளுக்குள்ளே எப்படிலாம் சாதியை விதைச்சி வச்சிருக்கிறாங்க, மதத்தை விதைச்சி வச்சிருக்காங்கிறது தான் அந்த கதை. சொல்ல போனோம்னா யூபியில் நடக்கக்கூடிய இப்போ சம்பவத்தை அப்படியே கண் முன்னால் காட்டக்கூடிய ஒரு படம். இந்த படத்தை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சென்சார் போர்டு வந்து அதுக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அனுமதி மறுக்கிறாங்க. ஆனால் அந்த இதை எதிர்த்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பல முறையீடு செஞ்சுட்டே இருக்கிறாங்க, கிடைக்கவே இல்லை. இப்போ இந்த படம் உலக நாடுகளுக்கு பூரா அனுப்பப்படுது. உலக நாடுகளில் பல விருதுகள் கிடைக்குது. இப்போ அந்த இங்கிலாந்து இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து என்ன பண்ணுறாங்க, நான் வரக்கூடிய ஆஸ்காருடைய கண்டஸ்டண்ட்டுக்கு இந்த படத்தை அனுப்புகிறாங்க. இங்கிலாந்தினுடைய அரசாங்கத்தின் சார்பாக, நம்ம இந்தியாவில் எடுத்தப்பட்ட படம் இங்கிலாந்தினுடைய சார்பாக போகுது. அந்த படம் நாமினியா இருக்குது. இந்த இங்கிலாந்தினுடைய சார்பாக ஆஸ்காருக்கு நாமினியா இருக்குது. ஒருவேளை அந்த படத்துக்கு ஆஸ்கார் கிடைக்கப்பட்டா இந்தியாவில் சாதி ரீதியான மத ரீதியான கட்டமைப்பு எந்த அளவுக்கு தலைவிரித்து ஆடுதுங்கிறது உலகம் முழுக்க வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய படமாக இருக்கும். அந்த படம் தான் இந்த சந்தோஷ். இப்போ அது நம்ம இந்தியா சார்பில் போயிருந்தா கூட பரவாயில்ல, இங்கிலாந்தின் சார்பாக போகுது அந்த படம், நாமினி ஆயிருக்கு இப்போ அப்படிங்கிறது இது ஒரு பெரிய வருத்தத்திற்குரிய விஷயமா தான் பார்க்கப்படுது.
ஓகே, ஆல்ரெடி இப்போ இதே மாதிரியான ஒரு பிரச்சனை மையமாக வச்சு ஆர்டிகல் 15 படம் வந்துச்சு, நம்ம பார்த்தோம். அதுதான் வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழில் நெஞ்சுக்கு நீதி அப்படின்ற பேரில் வந்து உதயநிதி நடிச்சிருந்தார் பார்த்தோம். திரும்ப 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 வந்து யூபியிலேருந்து ஒரே மாதிரியான கான்செப்டில் அந்த மாதிரியான படங்கள் வந்துட்டு இருக்கு. அது எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, இதை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது தான் மக்களினுடைய பிரதிபலிப்பு தான். இந்த சந்தோஷ் படத்தினுடைய கதை என்னன்னா, இந்த நாட்டில் இரண்டு விதமான தீண்டாமை இருக்கு. ஒன்று, இவர்களை வந்து தொடவே கூடாது. இன்னொன்று, இவர்களை தொடவே முடியாது. ஆமாம், கான்செப்டே. நாட்டில் வந்து இரண்டு விதமான தீண்டாமை இருக்கு. ஒன்று வந்து இவர்களை வந்து தொடவே முடியாது, இவர்களை தொடவே கூடாது. அந்த உயரத்தில் இருக்காங்க, இவங்க இந்த உயரத்தில் இருக்காங்க. இதுதான் கதையினுடைய கான்செப்டே. அப்போ இதை இப்போ வந்து சொல்றக்கூடிய பார்த்தா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய சங் பரிவார அமைப்புகள் திரைப்படத்துறையில் கால் பற்றி ஆரம்பிச்சிட்டாங்க. மிகப்பெரிய அளவில் பல கோடிகளை முதலீடு செய்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து திரைப்படங்கள் தயாரிக்கிறது, வெறுப்பு திரைப்படங்கள் தயாரி. சாவான்னு ஒரு படம் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூரில் நடந்த மிகப்பெரிய ஒரு கலவரத்துக்கு அந்த படம் சாட்சியாக போச்சு. அப்போ அந்த மாதிரி படங்களுக்கு இவங்க ஃபண்டு பண்ணுறாங்க, அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறாங்க. நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தியேட்டரில் அமைச்சர்கள் கூட உட்காந்து படத்தை பார்க்க போகிறாங்க சாவாவை.
சாவா படத்தை இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தில் ஆட்சியாளர்கள் உட்கார்ந்து பார்க்க போகிறாங்க. சில படங்களுக்கு அந்த அந்த மாநில அரசுகள் வந்து டாக்ஸ் ஃப்ரீ பண்ணுறாங்க, லீவு கொடுக்குறாங்க, படத்தை பாருங்கன்னு சொல்கிறாங்க. அமைச்சர்கள், முதலமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் படத்துக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க. அப்போ படத்தின் கலையின் வழியாக வந்து ஒரு வன்மத்தை, ஒரு பிரிவினையை, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது ஒரு வெறுப்பை கக்கக்கூடிய வேலையை பல கோடி ரூபாய் முதலீடு செஞ்சு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி படங்கள் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ஃபைல்ஸாக இருக்கட்டும், கேரளா ஸ்டோரிஸாக இருக்கட்டும், சபர்மதி ரிப்போர்ட்னு படம் வந்துச்சு. சபர்மதி ரிப்போர்ட் படம்லாம் பார்த்தீங்கன்னா கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை மையப்படுத்தப்பட்ட கதை. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவமே ரெண்டு விதமான இது இருக்கு. அப்போ அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் நடைபெற்ற உடனே அன்னைக்கு இந்தியாவினுடைய ரயில்வே அமைச்சராக இருந்த லாலு பிரசாத் யாதவ் என்ன சொல்றாருன்னா, இது வந்து விபத்து அப்படிங்கிறார் ரயில்வே அமைச்சர். நீங்க எப்படி விபத்துன்னு சொல்லலாம் அப்படின்னு ஒரு கும்பல் பேசுற உடனே ஒரு குழு போடுறாங்க. அந்த குழு ஆராய்ந்து பண்ண பிறகு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஆன்மீக யாத்திரிக்கை போறாங்க இல்லையா, ஆன்மீக பயணம் போறவங்க ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல வண்டியை ஒரு ட்ரெயினை வந்து இன்னொரு ட்ரெயின் கனெக்ட் பண்றதுக்கு ஒரு 4 மணி நேரம் 5 நேரம் கேப் இருக்கும். அந்த நேரங்களில் வட இந்தியா வர்றவங்களுக்குலாம் தெரியும், அவங்க வந்து அவங்களே சமையல் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க வச்சு சமையல் பண்ண சாப்பிட்டப்ப வச்சிருக்க கேஸ் வெடிச்சது தான் இந்த பிரச்சனை ஆயிடுச்சுன்னு ஒரு குழு அமைத்து அந்த குழுவும் ரிப்போர்ட் கொடுத்துச்சு. நாடாளுமன்றத்தில் அது பதிவு பண்ணப்பட்டிருக்கு. லாலு பிரசாத் யாதவும் அதை பற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கார். அப்படிங்கும்போது இல்லை, அது வந்து குறிப்பிட்ட ஆட்கள் வந்து தீ வச்சு கொளுத்துனாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பரவப்பட்டு அது பல உயிர்கள் போச்சு. அப்போ அதை மட்டுமே அது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் வந்து அந்த படத்தை அந்த ட்ரெயினில் தீ வச்சாங்கிற இன்னொரு வருஷம் தான் அந்த படமாக படுத்திருக்காங்க. இப்போ சாவா படமும் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. அவுரங்கசீப் வந்து சத்ரபதி சிவாஜியை கொடுமைப்படுத்தினாரு, சத்ரபதி சிவாஜியோடைய பையனை வந்து கொடுமைப்படுத்தினாரு, இந்துக்கள் அழிச்சாருங்கிற மாதிரியான கதைகளை கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்போ இந்த ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ரசாக்கர்னு ஒரு படம் பார்த்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய மராட்டிய மன்னர்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய மன்னர்களை வந்து எப்படி முகலாய மன்னர்கள் எப்படி அடிமைப்படுத்தினாங்கிற இந்த மாதிரியான விஷயங்களை இன்னைக்கு வந்து ஒரு வெறுப்பை விதைக்கக்கூடிய வேலைகளை தொடர்ந்து செய்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து உண்மை நிலவரத்தை கண்டறியக்கூடிய ஒரு படமாக இந்த சந்தோஷ் படம் வந்திருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா வந்து இந்த உண்மையான முகம் தெரிய ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சென்சார் போர்டு வந்து தடை போட்டிருக்காங்க. அரசியலுடைய அழுத்தம் இருந்திருக்கலாம். இப்போ அந்த படம் வந்து இங்கிலாந்தின் சார்பாக ஆஸ்காருக்கு போயிருச்சு. ஆஸ்காரில் படம் வந்து இப்போ நாமினி ஆகி அந்த படம் செலக்ட் ஆயிடுச்சுன்னா உலகம் முழுக்க அந்த படம் பார்க்கப்படுவாங்க.
ஆனால் இப்போ இன்றைக்கு இருக்கிற நவீன உலகத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு திரைப்படங்களுக்கு மீதான தடையோ இல்லை வந்து அதை வந்து ஓடிடிக்கு தடையோ இந்த மாதிரி தடையை அமல்படுத்தி ஒரு கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு தடுத்துட முடியுமா? நான் இன்னைக்கு உலகமே குளோபல்லே வந்து எல்லாமே இன்டர்நெட்டில் கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ வந்து அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பாசிபிளாக ஏன் வந்து திரும்ப திரும்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை செய்கிறாங்க?
இல்லை, பாஜக, RSS அந்த மாதிரியான சித்தாந்தம் உள்ள நம்ம வலதுசாரி சித்தாந்தம் உள்ள நபர்கள் நீங்கள் எல்லா பகுதிகளிலுமே இருப்பாங்க உள்ள. நீங்கள் கலையில் பார்த்தீங்கன்னா அதில் கலை சம்மந்தமாக, இலக்கியம் சம்மந்தமாக, படார்னு பார்த்தீங்கன்னா ஒரு சம்மந்தம்லாம் ஒருத்தருக்கு வந்து நோபல் பரிசு இது சாகித்ய அகாடமி கொடுப்பாங்க. பார்த்தா அவருடைய பின்புலத்தை பார்த்தீங்கன்னா அவர் பெரிய ஒரு அந்த சமைப்பில் இருப்பார். திரைப்படத்துறையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு திடீர்னு வந்து அவருக்கு வந்து ஏதாவது முக்கியமான உயர்ந்த பதவி கொடுப்பாங்க. பார்த்தா அவருடைய சித்தாந்தத்தை அவர் கவர் பண்ண பார்ப்பாங்க. அப்போ எல்லா துறையிலையுமே அவருடைய கால் பதிக்கணும்னு பார்ப்பாங்க. இப்போ சினிமாங்கிற ஒரு மீடியம்ங்கிறது வந்து ஈஸியாக போய் எல்லார்ட்டையும் சேர்ந்துடும்.
அப்படின்னு அதன் மூலியமாக தன்னுடைய பிரச்சாரத்தை செய்யணும்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு இந்த படங்களை முயற்சி பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா பல படங்களுக்கு அவங்க வந்து பல நடிகர்களை தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலை பண்ணுறாங்க. வரக்கூடிய தேர்தலில் கூட சில நடிகர்கள் பாஜக கூட்டணிக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கூட தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் போன முறை அப்படி தான் பண்ணாங்க, இந்த முறை அப்படி தான் பண்ணுறாங்க. அப்போ அதை கலையின் வடிவாக ஒரு ஒரு பிரச்சாரத்தை, ஒரு வன்மத்தை உருவாக்குறதுக்கு தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருப்பாங்க.
சார், இப்போ அந்த அரசியலுக்கு எதிராக களம் காட்டுறவங்க அந்த கலையை வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறாங்களா? இப்போ பாஜக கலையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு எதிரான அரசியல் துருவத்தில் இருக்கிறவங்க அவங்க கலையை பயன்படுத்துகிறாங்களா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த
இல்லை, அவங்களால செய்ய முடியலையே ஆக்டிவாக. அந்த அளவுக்கு அவங்ககிட்ட பதவி இருக்குது, பவர் இருக்குது, பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை தடை போட்டு வச்சுருக்கிறாங்க. இப்போ அந்த பெண் இயக்குனர் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க, போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தை இந்தியாவில் ரிலீஸ் பண்ண முடியல. நீங்கள் எப்படி அந்த மாதிரியான கருத்துக்களை நீங்கள் திரைப்படமாக எடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுவீங்க? நீங்களே படம் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு கருத்து தெரியுது, உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை தெரியுது, அந்த பிரச்சனையை நீங்கள் ஒரு படமாக பண்ணணும், ரிலீஸ் பண்ண முடியாது, உங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்காது. அப்போ எதிர்த்தரப்பு நியாயத்தை சொல்கிறதுக்கு அங்கே வந்து உரிமை இல்லாமல் தானே இருக்குது.
இல்லை சார், அடுத்த கட்டமாக அந்த சப்ஜெக்ட் எதுவும் வைக்கணுங்கிறது பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.